Astro Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் பிறந்த ஆணா, உங்களுக்கு பொருத்தமான பெண்ணின் நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், பூசம், உத்திரம், சித்திரை, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய 6 நட்சத்திரங்களும் உத்தமம் ஆகும். அஸ்வினி, கிருத்திகை 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதம், புனர்பூசம் 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதம், ஆயிலியம், விசாகம், கேட்டை, அவிட்டம் 3ஆம் 4ஆம் பாதம், ரேவதி ஆகிய 8 நட்சத்திரங்களும் மத்திமம் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.